ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி 10th மேக்ஸில் chapter 1ல் exercise 1.3ல் செகண்ட் சம் பார்க்குறோம். X equal to 3, 4, 6, 8, r equal to x, f of x such that x belongs to x, f of x equal to x square plus 1 என்ற உறவானது எக்ஸிலிருந்து என்னுக்கு ஒரு சார்பாகுமான்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம கொடுத்துருக்கிற அந்த எக்ஸ் வேல்யூ ஃபஸ்ட் எழுதிடுவோம். 3 4 6 8 கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷன் எழுதுங்க. அடுத்து அந்த ரிலேஷன், இந்த ரிலேஷன் எழுதிடுறோம். ரிலேஷன் ஃபங்க்ஷனாக இல்லையான்னு நம்ம தான் சொல்லணும். கொடுத்துருக்கிற ரிலேஷன் எழுதிடுறோம். Such that x belongs to capital X, f of xனா என்னங்கிறது இங்கே டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து இது வந்து எக்ஸிலேருந்து என்னுக்கு ஒரு சார்பாகுமான்னு சொல்லணும். இப்போது என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எதுலேருந்து எதுக்கு, எக்ஸிலிருந்து என்னுக்கு. எக்ஸுங்கிறது அவங்களே கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஒரு ஏரோ டயக்ராம் போட்டோம்னா உங்களுக்கு இன்னும் சிம்பிளாக புரியும். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், கேபிட்டல் எக்ஸுக்கும் எஃப் ஆஃப் எக்ஸுக்கும் தான் ஃபங்க்ஷனு. கேபிட்டல் எக்ஸுங்கிறது வந்து 3 4 6 8ன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அதாவது கொடுத்துருக்குற ஃபங்க்ஷனில் எக்ஸுக்கு பதிலாக இந்த வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும்ல, அந்த ஆன்சர் தான் இங்கே வரும். இப்போ பாருங்கள், நான் சப்ஸ்டிட் பண்ணுறேன். ஸ்மால் எக்ஸ் ஈக்குவல் டு 3 அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணுறேன். அப்படி சப்ஸ்டிட் பண்ணக்குள்ளே எனக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 தானே. இப்போ இந்த இடத்துல 3ன்னு சப்ஸ்டிட் பண்ணணும். 3ன்னு சப்ஸ்டிட் பண்ணால் 3 ஸ்கொயர் ப்ளஸ் 1, 3 ஸ்கொயர் பண்ணால் 9, 9 ப்ளஸ் 1 10. அதே மாதிரி எக்ஸுக்கு பதிலாக 4ன்னு சப்ஸ்டிட் பண்ணுவோம். F of 4 equal to 4 square plus 1, 4 square அப்படின்னா 16, 16 ப்ளஸ் 1 17. அதே மாதிரி எக்ஸ் ஈக்குவல் டு 6 அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணுவோம். F of 6 equal to 6 square plus 1, 6 square வந்து 36, 36 ப்ளஸ் 1 37. இதே மாதிரி last one x equal to 8ன்னு substitute பண்ணுறோம். F of 8 equal to 8 square plus 1, 8 square அப்படின்னா 64, 64 ப்ளஸ் 1 that is 65. இது ரெண்டையும் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு 4 வேல்யூ கிடச்சிருக்கு. இப்போ இந்த வேல்யூஸ்க்கெலாம் நம்ம வந்து ஏரோ டயக்ராம் போட்டோம்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இது வந்து கேபிட்டல் எக்ஸு, இது வந்து நேச்சுரல் நம்பர். அவங்க அதான் கேட்டிருக்காங்க, எக்ஸ்லேருந்து என்ன உருவாகும் தானே கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸோட வேல்யூ அவங்களே கொடுத்துட்டாங்க. என்னென்ன வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க? 3 4 6 8ங்கிற வேல்யூஸை கொடுத்துருக்காங்க. ஸோ 3 4 6 8 அப்படிங்கிற வேல்யூஸை போட்டேன். என் அப்படிங்கிறது 1லேருந்து கண்டினியூவாக போயிட்டே இருக்கும், எல்லை இல்லாமல் போயிட்டே இருக்கும். இப்போது 3 நான் போடக்குள்ள எனக்கு என்ன ஆன்சர் வந்துச்சு, அதுதான் நம்ம இங்கே போடணும். 3 வரக்குள்ளே எனக்கு என்ன ஆன்சர் வந்துச்சு? 10ன்னு வந்ததா? அப்போ இங்கே 10 இருக்கும் தானே. இந்த இடத்துல நான் 10ன்னு போடுறேன். 3லேருந்து 10க்கு ஏரோ மார்க் போட்டுக்கிறோம். அடுத்தது 4ன்னு போடக்குள்ள எனக்கு 17. கண்டிப்பாக இங்கே 17 எக்ஸிஸ்ட் ஆகிருக்கும், ஏன்னா எண்ணில் எல்லா நம்பரும் இருக்கும்ல. அப்போ 17. 6 போடக்குள்ளே 36, அடுத்து 8 போடக்குள்ளே 65. இந்த ஏரோ டயக்ராம் நீங்கள் பரீட்சையில் போடலினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு புரியறதுக்காக நம்ம இங்கே போடுறோம். இது வரைக்கும் போட்டால் போதும். இப்போ பாருங்கள், இப்போ எக்ஸில் மொத்தமே 4 டேர்ம் தான் இருந்தது. 4 டேர்முக்கு தனித்தனியான ஆன்சர் தானே வந்திருக்கு. எதுவும் வந்த ஆன்சர் ரிப்பீட் ஆகலை இல்லையா? அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு அப்படின்னா, இது இந்த கொடுத்துருந்த ரிலேஷன் வந்து ஒரு ஃபங்க்ஷனு. இதுக்கும் நான் முன்னாடி சமுக்கு போட்ட மாதிரியே தான் நம்ம சொல்யூஷன் எழுதணும். எக்ஸின் ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒய்யில் தனித்தனி நிழலுருக்கள் உள்ளதால் கொடுக்கப்பட்ட உறவானது ஒரு சார்பாகும். Every element in X has unique image in Y, hence it is function அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். போன சம்க்கு, அதாவது இந்த ஃபஸ்ட்டு சம்மில் இதே எக்ஸசைஸில் ஃபஸ்ட்டு சம்முக்கு சொல்யூஷன் எழுதுன மாதிரி இதுக்கும் நம்ம எழுதிக்கலாம். நன்றி.